நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வானில் சர்வதேச விண்வெளி நிலையம் தென்மேற்கிலிருந்து வடகிழக்கில் நகர்ந்து சென்ற காட்சிகள் கொடைக்கானல் மலைப்பகுதியில் சில நிமிடங்கள் மட்டும் தெளிவாக தென்பட்டது. ஜூன் 25ஆம் தேதி ஆக்சியம் 4 என சொல்லக்கூடிய டிராகன் விண்கலம் அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்டு கடந்த 26ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்துடன் இணைந்து இந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் அமெரிக்கா, போலாந்து, ஹங்கேரி உள்ளிட்ட ஆராய்ச்சியாளர்களும் குறிப்பாக இந்தியாவை சேர்ந்த சுபான்ஷி சுக்லா இந்திய விண்வெளி வீரர் இந்த குழுவில் இணைந்துள்ளார். முதல் இந்தியர் சர்வதேச விண்வெளிக்கு சென்றது இதுவே முதன்முறையாகும். இந்த குழுவினர் வானில் 60 ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விண்வெளி மையமானது வானில் 400 கிலோமீட்டர் உயரத்தில் பூமத்திய ரேகையிலிருந்து பூமியை சுமார் 51.6 டிகிரி கோணத்தில் 16 முறை தினந்தோறும் சுற்றி வருகிறது. இந்த நிகழ்வானது குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் தென்படும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்வானது ஜூலை 6ஆம் தேதி துவங்கி ஜூலை 9ஆம் தேதி மாலை வேளையிலும், ஜூலை 10ஆம் தேதி முதல் ஜூலை 12ஆம் தேதி வரை அதிகாலை வேளையில் 4 முதல் 5 மணி வரை தென்படும் என கூறுகின்றனர். இதனையடுத்து கொடைக்கானல் மலைப்பகுதியில் நேற்று முதல் இந்த சர்வதேச விண்வெளி மையம் நகர்ந்து செல்வது தெரிந்து வருகிறது. இதனையடுத்து இன்று சர்வதேச விண்வெளி மையமானது தென்மேற்கிலிருந்து துவங்கி வடகிழக்கில் வானில் நகர்ந்து வந்ததை ஆராய்ச்சியாளர்கள் பார்வையிட்டனர். மேலும் இந்த விண்கலத்தில் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்தியர் இடம்பெற்றுள்ளார். மேலும் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் சுபான்ஷி சுக்லா சென்றதை பார்ப்பது ஆர்வமாக இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர் கிறிஸ்பின் கார்த்திக் தெரிவிக்கிறார். இந்த நிகழ்வினை வெறும் கண்களால் பார்க்க முடியும் என்றும், இந்த நிகழ்வு கொடைக்கானல் மலைப்பகுதியில் நேற்று வானம் தெளிவாக இருந்ததால் நேற்று மாலை 7 மணிக்கு மேல் சில நிமிடங்கள் மட்டும் சர்வதேச விண்வெளி நிலையம் நகர்ந்து சென்ற காட்சிகள் தெரிந்ததும் குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் பகுதி வானிலை ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கோம். இப்போ நம்ம ஒரு விஞ்ஞானி அவரை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்கள் பேர்?
கிறிஸ்பின் கார்த்திக்.
சரிங்க சார், சரிங்க சார். சார் இங்கே நீங்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சர்வீஸ் பெங்களூரில் சயின்டிஸ்டாக இருக்கேன். இங்கே வந்து கொடைக்கானல் அப்சர்வேட்டரியில் அவுட்ரீச், சயின்ஸ் கம்யூனிகேஷன் அவுட்ரீச்சுக்கு இங்கே கொஞ்சம்.
சரிங்க சார், சரிங்க சார். சார் இப்போ நம்ம வந்திருந்தோம், வானத்தில் வந்து எங்களுக்கு நீங்கள் காட்டியிருந்தீங்க.
ம். ஆ ஆ ம்.
அதை வந்து மக்களுக்கு நீங்கள் எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
Okay okay. அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லுவோம், சர்வதேச விண்வெளி நிலையம். நமக்கு பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய சேட்டலைட்ஸ் அண்ட் நிறைய டைப் ஆஃப் சேட்டலைட்ஸ் இருக்குது. அதாவது லோ எர்த் ஆர்பிட் கிட்டத்தட்ட above 160 kilometre to some ranges. அதே போல் medium earth orbit 5000 kilometre ரேஞ்சில். அதுக்கப்புறம் ஜியோ ஸ்டேஷ்னரி ஆர்பிட், அது கிட்டத்தட்ட 36,000. So low earth orbit, medium earth orbit and geo stationary ஆர்பிட்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து லோ எர்த் ஆர்பிட், அதாவது 400 கிலோமீட்டர் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஜூலை 25 அப்போ, ஜூன் 25 அப்போ நம்ம Shubhanshu Shukla, first Indian astronaut, I mean second after Rakesh Sharma, Shubhanshu Shukla வந்து boarded into the space station Axiom 4ல். இப்போ ஒரு விசேஷம் என்னென்னா, அவரையும் நம்ம பார்த்து ஹாய் சொல்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
இல்லை சார், பார்த்தோம் நம்ம.
ஆமாம்,
ஆனால் ரொம்ப பக்கமாக போயிடுச்சு. அது எவ்வளோ ஹைட் சார் நம்மளுக்கு?
இது 400 கிலோமீட்டர்.
ஓ, ரொம்ப இதாக இருந்துச்சு சார்
400. அது வந்து எப்பயுமே அப்படியே 51.6 டிகிரியில் ஆர்பிட்டில் இருக்குது, அதாவது ஈக்குவேட்டர்லேருந்து. ஸோ ஒரு ஒரு முறையும் நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தது, ஸோ இப்போ இங்கே. ஸோ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டயத்தில் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நமக்கு தெரியும். ஸோ பூமியை சுற்றி கிட்டத்தட்ட எவ்ரி 90 மினிட்ஸ் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பர்டிகுலராக நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அடுத்த டைமிங் என்ன எப்போன்னு தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த ஒரு ஆப் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆப், ISS டிடெக்டர்னு சொல்லிட்டு. அதில் அடித்து நீங்கள் லொக்கேஷன் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ப்ரிசைஸாக எக்ஸாக்ட் டைமிங்கோட வரும். இதில் பார்த்தீங்கன்னா மனித கண்களுக்கு வந்து 6 மேக்னிடியூட் வரைக்கும் தெரியும். அதாவது அஸ்ட்ரானமிக்கல் டேர்மில் நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா, மைனஸ் வந்து பிரைட்டான ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம். இது வந்து -4.0 இப்போது இந்த இன்னைக்கு அதனோட மேக்னிடியூட்.
இன்னைக்கு நம்ம பார்த்தது மட்டும்.
ஆமாம் ஆமாம். அப்படியே பார்த்தீங்கன்னா 0 மேக்னிடியூட், அடுத்து 1, 2, நமக்கு வந்து 6 வரைக்கும் தெரியும். ஸோ இது வந்து இப்போ வந்து பிரைட்டாக தெரிஞ்சது. அது பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா சன்னோட இலுமினேஷன் ரிஃப்ளெக்ஷன் தான். ஸோ சன்லைட் வந்து
சார், இப்போ எத்தனை நாடு சார் அங்கே உள்ள இருக்காங்க?
சர்வதேச விண்வெளி நிலையம்ன்றது கிட்டத்தட்ட 5 நாடுகள், அதாவது அமெரிக்கா, அப்புறம் ரஷ்யா, ஜப்பான், யூரோப்பியன் கண்ட்ரிஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து அதில் இருக்கிறது தான்.
உள்ள இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ நம்ம நேரடியாகவே பார்க்க முடிஞ்சிச்சு.
ம் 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 ம்
நீங்கள் எங்களுக்கு காட்டினீங்க, ரொம்ப பக்கமாக தெரிஞ்சிச்சு. அது 400 கிலோமீட்டர் தூரம்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் ரொம்ப பக்கமாக தெரியுற மாதிரி இருந்துச்சு நம்மளுக்கு.
ம் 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 ம்.
ரொம்ப பெரிய
ஈவன் நீங்கள் எப்பயுமே நல்ல வெரி டார்க் நைட் ஸ்கையில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். இந்த ஏதாவது மூவ்மெண்ட் ஆகிற ஆப்ஜெக்ட் மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரைட்டாக மூவ் ஆகிற ஆப்ஜெக்ட் அது கட்டாயமாக சேட்டலைட்டாக தான் இருக்கும். அதுவும் மெயினாக அந்த லோ எர்த் ஆர்பிட் அந்த மாதிரி. ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட் வந்து நம்ம மூவ்மெண்ட்லாம் பார்க்க முடியாது. அது வந்து கிட்டத்தட்ட 36,000 அப்படி ஸ்டெடியாக இருக்கும். பட் இந்த மாதிரி போலார் சேட்டலைட் லோ எர்த் ஆர்பிட் மூவ்மெண்ட்லலாம் நம்ம பார்க்கலாம் இந்த சேட்டலைட்.
இல்லை சார், நம்ம பார்க்கும்போது ஸ்டார்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு.
ஆமாம்
அப்புறம் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்கும் போது தான் அதோட தன்மை என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் சாதாரணமாக பார்த்துருந்தோம்னா ஸ்டார் தான் நம்ம நினைச்சிருப்போம் நம்ம.
ம் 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 ம்.
இது வந்து மக்களுக்கு எப்படி சார் கொண்டு போய் இப்போ வர்றதை நம்ம எப்படி சார் வெளியே கொண்டு போய் சேர்க்கிறது?
இல்லை, அதுதான் நான் ம் ம் அதான் சொன்னேன் இல்லையா, இப்போது இந்த ISS டிடெக்டர்னு ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது.
இதை அவங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா எப்படி சார் பார்க்குறது?
அதில் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போட்டிங்கன்னா உங்கள் லொக்கேஷன் போய் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்ஃபர்மேஷன் வரும். இப்போக்குள்ளே 6ஆம் தேதியிலேருந்து தெரியுது. கிட்டத்தட்ட 7, 8, 9, 10 9 வரைக்கும், 9th வரைக்கும் ஈவினிங் ஸ்கையில் தெரியும். 7 o'clock அந்த பர்டிகுலர் டைம் தான், கிட்டத்தட்ட 5 to 6 minutes தான் தெரிய வரும். அந்த ப்ரிசைஸ் டயத்தை வந்து நீங்கள் அந்த ஆப்பில் பார்த்துக்கலாம். அது போக 10th, 11th, 12th, 10, 11, 12 ஆகிய தேதியில் வந்து காலையில் தெரியும். ஒரு 4 o'clock, 5 o'clock அந்த டைமிங்கும் அதில் நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் லொக்கேஷன் டைமிங்.
கண்டிப்பாக நம்ம வந்து அந்த தேதியில் பகலில் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து சார் சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி எத்தனை மணிக்கு ரீச் ஆகுதுன்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம மக்கள் எல்லாரும் வந்து காலையில் இந்த டைம் நாங்கள் பார்த்துட்டோம். நீங்கள் வந்து காலையில் பார்க்கணும், லைவாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சார் சொல்கிற ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து 12,
10, 11, 12 காலையில்.
10, 11, 12 ஆகிய தேதியில் நம்ம பார்க்குறோம். நம்ம
இன்னும் வர்ற 2 நாளில் ஈவினிங் ஸ்கைலையும் பார்க்கலாம். நான் அந்த டைமிங் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், நீங்கள் போடுங்க.
2 நாள் வந்து கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஒரு அருமையான விஞ்ஞானி நம்ம சந்திச்சிருக்கோம் கொடைக்கானலில். அது ஹில் வெரி டாப் போது இது வந்து வெள்ளக்காரன் காலத்தில் உள்ள சென்டர்.
125, 125, 125.
எத்தனை வருஷம் சார்? 125 வருஷத்துக்கு உள்ள இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். ரொம்ப பெருமை வாய்ந்த இடம். அதுவும் சயின்டிஸ்ட் சாரை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அவர் நேரலையில் நம்ம News 21 தொலைக்காட்சிக்கு நேரலையில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, thank you.